மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் நான் தொடர்ந்து பேசி வருகின்றேன். Maayan Mayam ஒரு ஆன்மீக பாலம் என்றே சொல்வேன். கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டு காலமானாலும் சொல்லி என்னுடைய ஆத்மா மனசு மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, திருவோண அவிட்டம் 1, 2 நிறைஞ்சிருக்குங்க. கவலைப்படாதீங்க. நான் வாழ்ந்த காலமும் நான் மறந்த காலமாக இருந்தாலும் கூட என்னுடைய ஆசியும் என்னுடைய ஆத்மாவும் உங்களுக்கு எப்பவுமே நல்ல வழிகாட்டும். என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாய உங்களுக்கு எப்பவுமே துணை இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஒவ்வொரு காலகட்டமுமே நம் வாழ்க்கையை புரட்டி போட்டு விடுகின்றன. இந்த காலகட்டத்தில் இது நடந்தது, இந்த காலகட்டத்தில் இது நடந்தது. நன்மையும் தீமையும் கலந்து நடக்கின்ற ஒரு காலகட்டத்தில் ஒரு அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம் மகர ராசிக்கு. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நவ கிரகங்களும் தன்னுடைய இயல்பு நிலையில மாறும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ராகு-கேது தன் இயல்பு நிலையில மாறித்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. சூரிய சந்திரர்களை பொறுத்தவரை இயல்பு நிலை மாறாது, வக்ரமாக மாட்டாங்க. மற்ற கிரகங்கள் வக்ரமாகும், வக்ர பயிற்சி ஆகும். மற்ற கிரகங்களுடைய வக்ர பயிற்சி மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணாவிட்டாலும் கூட இந்த சனி பகவானுடைய பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். மிக ஒரு நல்ல ஒரு பாடத்தை சொல்லித்தரும். எந்த பாதிப்புகள் சனி பகவானால அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, பொங்கு சனி, மங்கு சனி, ஏழரை சனி எதுவாக இருந்தாலும் இந்த சனி வக்ர பயிற்சியில் நல்ல மாற்றத்தை தருவார். கவலையே பட வேண்டாமே. அப்படிப்பட்ட ஒரு பெயர். இப்போ மனிதனை பொறுத்த வரைக்கும் வக்ரம்னா என்ன? உடல் ரீதியாக சில மாறுபாடு இருக்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மன ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லுவாங்கள்ல கிராமத்தில், வக்ர புத்தி, வக்ர புத்தி அவனுக்கு வக்ர புத்தி இல்லாமல் இருக்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. மனமே அந்த வக்ர புத்தியை அடைகின்றது என்றால் நவ கிரகங்கள் வக்ர புத்தி ஆச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு இயல்பு நிலைக்கு மாறாய் தானே இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சரிக்க போகின்றார். சதயத்துக்குள்ளே மாறுகின்றார் அல்லவா, அது ஒரு வக்ரகதி தான். இப்போ உதாரணமாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதி எப்படி சொல்லுவாங்க? சூரியன் ஆத்மகாரகன் பித்ருகாரகன் சூரியன் தான் நிற்கும் இடத்தில் இருந்து 5, 6, 7, 8, 9 இடங்கள்ல கோச்சாரத்தில் சனி இருக்கும்போது அந்த காலகட்டத்தை சனி வக்ரம் என்று சொல்வார்கள், வக்ர பயிற்சின்னு சொல்வார்கள். அந்த சனி வக்ர பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி 29/6/2024 நள் இரவு வக்ரகதி ஆகின்றார். எப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்ரம், அதாவது 15/11/2024 வரைக்கும் 140 நாட்கள் இவர் வக்ரகதியில் இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் தான் மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும் அதைத்தான் நான் இப்ப சொல்ல போறேன். ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியினுடைய பயிற்சியில பாதி கடந்துட்டீங்க ஐயா, பாதி கடந்துட்டீங்க, நிம்மதி தான், கவலைப்படாதீங்க. அதே நேரத்தில் மகரத்தை பொறுத்தவரை ஏழரை சனியில பாத சனி, ஜென்ம சனியை கடந்து பாத சனி, அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தன வாக்கு குடும்பஸ்தானம். குறிப்பாக சொல்லப்போனால் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த சனி வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும் சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அதாவது யாரை நம்புறது யாரை நம்ப வேண்டாம். நல்ல விஷயங்க வாழ்க்கையில் நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் தடைபட்டு போய்விட்டது. நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து வந்தீர்கள். இழப்பதற்கு இனி எதுவுமே இல்லை என்ற ஒரு நிலையில தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாதசனி காலத்துல எங்கே அடியெடுத்து வைத்தாலும் அது தவறாக போய்விடுமோ, சங்கடத்தை தந்து விடுமோ, நிம்மதியை குலைத்து விடுமோ என்ற ஒரு தடுமாற்றமான ஒரு நிலையில தான் இந்த சனி வக்ர பயிற்சி. கவலையே படாதீங்க. தவித்த வாய்க்கு தண்ணீரும் பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் என்பதை போல இந்த சனி வக்ர பயிற்சி 12 ராசி 27 நட்சத்திரத்துல யாருக்கு பலனை தருதோ இல்லையோ மகர ராசிக்கு கண்டிப்பா உண்டு. சனி பகவானுடைய வீடு அல்லவா, சனி பகவானுடைய இடம் அல்லவா. அந்த வகையில பார்க்கும்போது பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் அவர் இருக்கிறார் பாருங்க. அது எங்க இருக்கு பாருங்க. சூரியன் தான் நிற்கும் இடத்துல இருந்து 5, 6, 7, 8, 9 இடங்கள்ல கோச்சாரத்தினால் சனி இருக்கும்போது இந்த சனி வக்ர பயிற்சி அற்புதம் என்று தான் சொல்லுவேன். தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய எதுவாக இருந்தாலும் தடை நீங்கும், பிரச்சனை நீங்கும். பட்ட பாட்டிற்கு, பட்ட கஷ்டத்திற்கு, சிந்திய கண்ணீருக்கு நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். குறிப்பா சொல்ல போனோம்னா இரண்டாம் இடம்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டாம் இடம் எதுக்குரியது? தன வாக்கு குடும்பம். கொடுத்த வார்த்தை காப்பாற்ற முடியாத போராடிய ஒரு காலம். அதே நேரத்தில் குறிப்பா வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல் மட்டுமல்ல, குடும்பத்தில் ஒரு நிம்மதி பிரச்சனையான ஒரு காலகட்டம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அருமையான குடும்பத்தில் இனி பிரச்சனை இல்லைங்க. குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கடுமையான நோய்ங்க, கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு எவ்வளவு சம்பாதிச்சாலும் மருத்துவ செலவு, விரைய செலவை சந்தித்த இந்த வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்கும். வாங்கிய கடனுக்காக சிலரெல்லாம் மகர ராசி இருப்பவர்களெல்லாம் தவித்து போய் விட்டார்கள், நடுங்கி போய் விட்டார்கள், அடி வயிற்றுல பயத்தோடு இருந்தார்கள். அதாவது பிறருக்கு உதவி செய்ய போய் துன்பத்தை அனுபவித்தார்கள். பிறருக்கு ஜாமீன் கொடுத்து அவன் எஸ்கேப் ஆயிட்டான், நீங்க மாட்டிக்கிட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில, கடுமையான ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலையில மூன்று தாங்க ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில வேணும். அது தனம். அதாவது தனம், அந்த தனத்தை கொஞ்சம் கூட இல்லைங்க. பொருளாதாரமே வற்றி போன ஒரு நிலையில இனி அது மேம்படும். மூன்று பலம் ஒரு மனிதனுக்கு தேவை. தேக பலம், மனோபலம், தெய்வ பலம். உங்களை காத்தது என்ன தெரியுங்களா? மனோபலம் தான் சொல்லுவேன். எப்படி சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் தெய்வ பலம் இல்லையா? நான் எத்தனை கோயிலுக்கு போய் கதவை தட்டியிருக்கேன், எத்தனை ஆலயங்களுக்கு போயிருக்கேன், ஏன் எனக்கு தெய்வ பலம் கிட்டலைன்னா, தெய்வ பலம் ஒரு எல்லையோடு நின்று விடும். தேக பலம் இப்ப இல்லை. தேக உடல் ரீதியா கடுமையான பாதிப்புங்க, இனம் புரியாத நோய், இனம் புரியாத மருத்துவ செலவுகள். இப்போ உங்களை காப்பாத்துறது யார் பார்த்தீங்கன்னா மனோபலம். அந்த மனோபலத்தை தரக்கூடிய தெய்வ, அந்த மனோபலத்தை யாரு தராருன்னு நினைக்கிறீங்க? மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனா இல்லைங்க. உங்களை காப்பது அன்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, என்னைக்கும் சரி சனி பகவான் மட்டும்தான் அடித்து சொல்வேன். மகர ராசி கலங்கி நிற்கும் போது காக்கின்ற ஒரே சக்தி சனி பகவான் தான். சாட்சியை விட சண்டைக்காரன் கால், சனியின் பாதம் மட்டுமே உங்களுக்கு அடைக்கலம் தரக்கூடிய இடம். எந்த நிலை வந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்க 1000 தெய்வத்தை கும்பிடுங்க, 1000 ஆலயம் கதவு தட்டுங்க, உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னா சனி பகவான் தான். நீங்க ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட அது பெரிய தப்பா மாறிடும். உங்களை வச்சு மற்றவங்க பலனடைவார்கள், அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஆனாலும் உங்க பேருக்கு கலங்கம் வர்ற மாதிரி தெரியும், அவமானப்படுற மாதிரி தெரியும், ஆனா அதிலிருந்து தப்பித்து விடுவீர்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? நான் சொன்னேன் அளவா மனோபலம். உங்க மனோபலம் தான் எதிர்த்தும் போராடுகின்ற அந்த மனோதிடம் தான். அந்த மனோபலத்தினுடைய வடிவம் தான் சனி பகவான். 7 தலைமுறை செய்த சாப பாவங்களுக்கு நீங்க தான் கர்த்தா. அதே நேரத்துல ஒரே ஒரு விஷயம் சொல்லணுங்க, பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய தந்தை வழியில உங்களுக்கு எந்த பலனும் எப்பவும் கிடைக்காதுங்க. தந்தையினால எந்த விதமான நற்பலனை பெறுவதற்கோ ஆதரவை பெறுவதற்கோ அனுசரணையை பெறுவதற்கோ இல்லை. நீங்க வேணா அப்பா மேல பாசமா இருக்கலாம், ஆனா தந்தையினுடைய முழுமையான பாசத்தோ தாயின் பாசமோ உங்களுக்கு கிடைக்காது. குறிப்பா சொல்லப்போனா உறவினருடைய பாசம் உங்களுக்கு எப்பவும் உதவாது. தனித்து நிற்கக்கூடிய ஒரு மரம் நீங்க தான், தனித்து நிற்கக்கூடிய ஒரு பனை மரம் நீங்க தான், தனித்து நிற்கக்கூடிய ஒரு ஆலமரம் நீங்க தான். 1000 ஆலமரத்துக்கு 1000 கிளைகள் இருந்தாலும் கூட, 1000 விழுதுகள் தொங்கினாலும் கூட, கடைசி நேரத்தில் நீங்க தனி மரம் தான். அந்த வகையில வெற்றி உங்களுக்கு தான், கவலையே பட வேண்டாம்.
நல்ல வேலையில மாற்றங்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சியில கிடைக்கும். வழக்குகள் வம்பு வழக்கில் இருந்தாலும் சாதகமாக இரும். ஏதோ வந்துருமா, யார் மூலியமா நமக்கு பழிபாவம் வந்துடும் பயம் இருந்தீங்கன்னா அது மாறும். பல நாள் போராட்டங்களுக்கு ஒரு முடிவு கிட்டும். இதுதான் பல நாள் போராட்டங்கள், தொழில் ரீதியாக, மன ரீதியாக, குடும்ப ரீதியாக சந்தித்து வந்த போராட்டங்களுக்கு ஒரு முடிவு கட்டுகின்ற காலம் இந்த 140 நாட்கள். ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இருப்பதனால மிக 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 கவனமாக இருக்கணும், மிக மிக நிதானமாக இருக்கணும். அழுது எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடாது. தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பங்களும் அதை சனி பகவான் பார்த்துக்குவாருங்க, கவலைப்படாதீங்க. மனசு அலைபாதும், தடுமாற்றம் ஏற்படும், கெட்ட பேர் வருவதற்கான சூழ்நிலை, உங்க பேரும் புகழுக்கும் ஒரு களங்கம் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கவலைப்படாதீங்க. அதிலிருந்தும் உங்களை அதே சனி பகவான் காப்பாற்றுவார். ஏழரை சனியினால் சென்ற 5 ஆண்டுகளாக நீங்க பட்ட பாட்டிற்கு ஒரு தீர்வு இப்போது கிடைக்கும், ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கும். இந்த 140 நாட்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். அதாவது அந்தரங்க விஷயம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பலகீனம் என்ன தெரியுமா? உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பிறரிடம் பங்கிடுவது தான். எந்த காலத்திலும் உங்களுடைய அந்தரங்க விஷயங்களையும் உங்களுடைய ரகசியங்களையும் ஆண்டவரிடம் பயிடுங்க. அது கல்லாக இருந்தாலும் கூட யாரிடம் போய் சொல்லாது. அந்த வகையில தெய்வ பலமும் இப்பொழுது சேர்ந்து போகின்றது. ஏற்கனவே மனோபலம் உங்களை காத்து நிற்கின்றது, தெய்வ பலம் துணை இருக்கின்றது. அந்த தெய்வ பலம் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், கால பைரவருடைய வழிபாடு, காலபைரவருடைய வைப்பு. ஒரே ஒரு வரி சொல்லிடுறேன், இதை மட்டும் நீங்க எழுதி கூட வச்சுக்கலாம். கூடா நட்பு கேடாய் முடியும், இது ஒண்ணுதான். இதை மட்டும் தவிர்த்து விடுவீர்களானால் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம், நற்காலம் என்றே சொல்லுவோம். இழந்ததை திரும்பி பெறுகிற ஒரு சந்தர்ப்பம். செவ்வாய் கொஞ்சம் அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க உங்களுக்கு. எப்பவுமே நீங்கள் பிறரை புரிந்து கொள்ளலாம், உங்களை பிறர் புரிந்து கொள்ள மாட்டாங்க. அப்படி உங்களை பிறர் புரிந்து கொண்டாலும் கூட உங்களை பலகீனப்படுத்த தான் முயற்சி பண்ணுவார்கள். உங்களிடமிருந்து என்ன கிடைக்கும் என்று பறித்து கொள்ள பார்ப்பார்கள். பெற்ற தாயும் பகைதான், கட்டிய மனைவியும் பகைதான், பிள்ளைகளும் பகைதான். ஆனாலும் தெய்வ பலம் துணை இருப்பதனால கவலையே படாதீங்க. வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட விரும்பி வருகின்ற ஒரு காலம். நல்லது கெட்டது புரிந்து கொள்ளாமல் பட்ட பாட்டிற்கு புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அரசு துறையில் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். பொன்பொருள் சேர்க்கின்ற ஒரு காலகட்டம். வீடு மனை வாங்குகின்ற ஒரு காலகட்டம் இந்த சனி வக்ர பயிற்சியில் மகர ராசிக்கு அமை. கொஞ்சம் கவனமாக இருங்க. மதில் மேல் பூனை போல இந்த பக்கம் பார்த்து பக்கம் அந்த பக்கம் போகலாமா, நேராக போகலாமா என்ற ஒரு குழப்பமான மனநிலை எப்பவுமே இருக்கும். அந்த நிலை மாறி அந்த மனோபலத்தோடு தெய்வ பலத்தை சேர்த்துக்கொள்ளும். 140 நாட்களில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை அஷ்டமியில் ஏதாவது ஒரு அஷ்டமியில் அருகில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று பைரவருக்கு மனமுருக வழிபாடு பண்ணுங்க. என்னை பொறுத்தவரை ஒரு பூசணிக்காய் வாங்கி ரெண்டாக பிளந்து நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. குறிப்பாக நான் அடிக்கடி சொல்லுவேன், திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று, இப்போ அந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா, பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய 20 அடி ஆழத்துல ஒரு பைரவருடைய திருமேனி கையில காலச்சக்கரத்தை வைத்திருக்கின்றார். காலச்சக்கரத்திலே உருண்டோடுகின்ற ஒரு இயல்பு மகர ராசிக்கு உண்டு. அந்த காலச்சக்கரத்தில் வைத்துள்ள அந்த பைரவருக்கு 51 அல்லது 101 எலுமிச்சம்பழ மாலை சாத்தி பூசணிக்காய் பரிகாரம் செய்வீர்களானால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். சிலருக்கு கூடா நட்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க. சில பெண்களால் அவமானங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனாலும் கவனமாக இருங்க. அடி வயிற்றில் எப்பவும் ஒரு பயம் மகர ராசிக்கு இருந்து கொண்டே இருக்கும். பயத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். இறுதி வெற்றி உங்களுக்கு தான். ஒரு ஓட்டப்பந்தயம்னு சொல்லுவாங்க, அது 100 மீட்டர், 500 மீட்டர், 1000 மீட்டர் மராத்தான். ஆனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இதுதாங்க விதி. இந்த ஹடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தடை தாண்டும் ஓட்டம். இந்த ஓட்டத்திலே நீங்கள் கலந்து உங்கள் வாழ்க்கையில நடந்தே தீரும். இந்த ஓட்டத்தில் நீங்கள் ஓடியே தீர்வீர்கள். ஆனால் இறுதி வெற்றி என்னமோ மகர ராசிக்குத்தான். கவலைப்பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் 140 நாட்கள். நீங்க என்னெல்லாம் நினைச்சீங்களோ அதை அடைவதற்கான ஒரு நல்ல கால சூழல், காலகட்டம் மகர ராசி.